வணக்கம். ஏன், எதற்கு, எப்படி என்ற தலைப்பில் இன்றைக்கு தங்கம் இப்படி கடுமையாக உயர்ந்து கொண்டே போகிறதே, இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்ன? தங்க விலையை நிர்ணயிப்பது யார்? இது ஏறி இறங்குவதற்கும் ஏறிக்கொண்டே போவதற்கும் கடுமையாக உயர்ந்திருப்பதற்கும் காரணம் என்ன? இதற்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இதில் அலசப்போகிறோம். இது மிக முக்கியமானது, அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. ரைட். இப்போ நீங்கள் பழைய காலம் தங்கம் எவ்வளோ விலை வித்துச்சு போனது வந்ததெல்லாம் அதை விட்டுருவோம். இன்றைக்கி நிலைமையில் பேசுவோம், இந்த வருட நிலைமையை பேசுவோம். ஓகே, தங்கம் இப்படி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறதே. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வாங்கி வச்சுட்டு இவங்க பாட்டுக்கு ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க நகைக்கடைக்காரவங்க, இந்திய நகைக்கடைக்காரவங்க, உலக நகைக்கடைக்காரவங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த ஏற்ற இறக்கம் எப்படி ஏற்படுகிறது, இது எங்கே, யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், எப்படி என்ன ஒரு மாதிரியான நடைமுறை கையாளப்படுகிறது என்பதை நாம் இதில் பார்க்கணும். இந்த தங்க விலை யார் நிர்ணயிக்கிறா அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா, உலக தங்க சந்தை. உலகத்தில் தங்கம் வெட்டி எடுக்கக்கூடிய நாடுகள், அதுதான் உலகத்தோட தங்க சந்தையில் இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு பவுன் தங்கம் இருந்துன்னு வச்சுங்களேன், அதை கொண்டு போய் நீங்கள் விற்க சந்தைக்கு போக மாட்டீங்க. நிறைய தங்கம் இருக்கவங்க தான் விற்க சந்தைக்கு போவாங்க, பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட நிறைய தக்காளி உற்பத்தி பண்ணுறீங்கன்னா எடுத்துகிட்டு சந்தைக்கு போவீங்க விற்கிறதுக்கு. அதே போல் தங்கம் நிறைய வெட்டி எடுக்கிறீங்கன்னா எடுத்துகிட்டு சந்தைக்கு போவீங்க விற்கிறதுக்கு. அப்போ யார் எங்கே தங்கம் வெட்டி எடுக்கப்படுகிறதோ அங்கே விற்பனைக்கு வரும். அதில் யார் விற்பனைக்கு வருவா? நிறைய இருக்குது. அதில் தங்க தாதுவாகவும் விற்பனை செய்வாங்க. தங்க சுரங்கத்திலிருந்து தாதுவை எடுத்து ரீஃபைன் பண்ணுறது, அதாவது தாதுவாயிலிருந்து தங்கத்தை பிரித்தெடுத்து தங்கமாக மாற்றுபவர்களும் அந்த சந்தையில் இருப்பாங்க. தங்க சுரங்க முதலாளிகள், தங்க சுரங்கத்திலிருந்து தங்கத்தை வெட்டி எடுத்து சுத்திகரிக்க ஆளை வைத்திருப்பவர்கள், தங்கத்தை வாங்கக்கூடிய உலக வியாபாரிகள், அப்புறம் இதை கட்டுப்படுத்தக்கூடிய சரியா நடக்குதா அப்படின்னு ஒரு இடைத்தர ஒரு அப்சர்வர், அதான் உலக தங்க கவுன்சிலில், அதாவது வேர்ல்டு கோல்டு கவுன்சில் ஒரு அமைப்பு. இவங்கெல்லாம் இதெல்லாம் அங்கே இருக்கும். இது எப்படி நிர்ணயம் செய்யப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விற்பனைக்கு வரும்பொழுது தங்கம் சுரங்கக்காரங்க வர்றாங்கன்னு வச்சுங்களேன். தங்கம் வெட்டி எடுக்கிறதுக்கு இவ்வளவு செலவாகுது, எடுத்து வர்றதுக்கு இவ்வளவு செலவாகுது, இவ்வளவு கொடுத்தா நான் கொடுப்பேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். வாங்க போகிறான் பாருங்க. இந்தியாவிலிருந்து இந்தியாவில் ஒரு வருடத்திற்கு 800 டன் தங்கம் இறக்குமதி செய்யப்படுதுங்க. 800 டன் ஒரு ஆண்டிற்கு தங்கம். 800 டன்னுங்க. ஒரு டன் என்பது 1000 கிலோ. 800 1000 8 லட்சம் கிலோ தங்கம் இறக்குமதி செய்யப்படுது. இதில் தமிழ்நாடு மட்டும்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 80 டன் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இது 80 டன்னும் தங்கம் ஆபரணமாக மாறாது. இது 800 டன்னில் 200 டன்னு தங்க ஆபரணமாக மாறும். அதாவது நகை, அதாவது ஜுவல்ஸாக மாறும். பாக்கி அந்த 800 டன்னில் 600 டன்னு பிஸ்கட், தங்க பிஸ்கட்டை வாங்கி வச்சுப்பாங்க சில பேர். சில பேர் காயின், அவங்கள்ட்ட இருக்கிற பொருளாதாரத்தை பொறுத்து சின்னோண்டு ஒரு பவுன் வாங்கினா ஒரு பிஸ்கட், ஒரு காயின், 2 காயின், 3 காயின், பெருசாக நிறைய வாங்கினா ஒரு பிஸ்கட்டை வாங்கிக்குவாங்க. இதை மாதிரி சில பேர் இது முதலீடு, இது வந்து பிஸ்கட்டை வாங்குறது, காயின் வாங்குறது முதலீடு. ஆபரணமாக திருமணம் போன்றவற்றிற்கு போடணும் அப்படிங்கிறது சில பேர் பிஸ்கட்டாகவும் கொடுக்குறாங்க இப்போது, அதை விற்றுக்கலாம் போய்க்கலான்ட்டு. இப்படி நிலமாக கொடுக்கறது மாதிரி, ஆடு மாடுகளாக கொடுப்பது மாதிரி, இப்படி அவங்களுக்கு சீர்வரிசை கொடுக்கறதுக்காக ஆபரணமாகவும் கொடுக்குறாங்க, பிஸ்கட்டாகவும் கொடுக்குறாங்க, காயினாகவும் கொடுக்குறாங்க, எல்லாம் சீர்வரிசை. இப்போ இதற்கெல்லாம் 200 டன் நகையாகவும் 600 டன் காயின் பாராகவும் இந்தியாவில் பயன்படுத்துகிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 800 டன் இறக்குமதி செய்யப்படுது. ரைட். இது இப்போ இந்த 800 டன் இறக்குமதி செய்யறதுக்கு வியாபாரி போவாங்க உலக சந்தைக்கு. இப்போ எல்லாம் ஆன்லைன் தான், எதுவுமே நேரடியாக போய் வாங்குறதில்லை, எல்லாமே ஆன்லைன் தான். உருளைக்கிழங்கு கூட ஆன்லைன் பிஸ்னஸ் தான் பெரும்பாலும். இங்கே இருக்கக்கூடிய, அதாவது ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காய்கறியை ஆன்லைனில் வாங்கி போய்க்கலாம். எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ் தான். அப்போது ஆன்லைனில் எல்லாம் நடக்குது. அப்போது தேவை அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அங்கே விலை வாங்குகிற விலை கூடுது, டிமாண்ட் அதிகமாகுது. உதாரணத்திற்கு மீன் சாப்பிட்றவங்க அதிகமாயிட்டுனா மீன் ஜெட்டியில் அங்கே இருக்கக்கூடிய துறைமுகத்தில் வரக்கூடிய மீன்பிடி துறைமுகத்தில் வந்து மீன் இறங்கும் போது என்னாகும், மீன் வியாபாரிகள் போய் நான் இந்த இடத்துல இந்த திருச்சிக்கு நான் வந்து மீன் தேவை அதிகமாக இருக்குன்னா நாளைக்கு ஒரு ஒரு வஞ்சர மீன் கேட்குறாங்க அப்படின்னா அப்போது அந்த வஞ்சர மீனை போய் அங்கே எந்த விலை கொடுத்தாவது வாங்கி தான் ஆகணும். அப்போது அந்த விலை கொடுத்து அவங்க வாங்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா அங்கே விலை ஏறுது, விலை ஏறுது.
அப்போது அதனால என்ன சுரங்க வியாபாரிகளுக்கு லாபமானா சில நேரங்களில் லாபம் இருக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலேயே சார் நல்ல தங்கம் வெட்டி எடுக்கிறாங்களே, அவங்க நாடெல்லாம் பெரிய கோடீஸ்வர நாடு, பெரிய வல்லரசு நாடு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இல்லவே இல்லை. ஆப்பிரிக்காவில் தான் அதிகம் தங்கம் கிடைக்குது. ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய தங்கம், அதாவது தங்க சுரங்கம் எவ்வளவு ஆழம் தெரியுமா? அது 3000 மீட்டர் ஆழங்க, 3 கிலோமீட்டர் ஆழம். அது 3 கிலோமீட்டர் ஆழம் தோண்டி அந்த 3 கிலோமீட்டர் ஆழத்திலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த தங்க தாதுவை எடுத்துகிட்டு வந்து சுத்தகரித்து அதை பிஸ்கட்டாக மாற்றுறதுக்கு படுற செலவு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏதோ தங்கம் இருக்குது, விவசாயிகள் இருக்காங்க. இப்போது அப்பா 75 ரூபாய் அரிசி, நல்ல கொள்ள லாபம் அடிக்கிறாங்க விவசாயிகள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுமாதிரி நினைக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிகிறது, விவசாயிகளோட நிலை தெரிகிறது. 75 ரூபா அரிசி, 50 ரூபா அரிசி, 45 ரூபா அரிசி, விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தான் நீங்கள் நினைக்கலாம். எங்கே பிரச்சனை ஏற்படுது பாருங்க. விவசாயிகளுக்கு எந்த லாபமுமே இருக்காது. அவர்களுக்கு அதில் போடக்கூடிய முதலீடு, பூச்சி மருந்துலேருந்து உரம்லேருந்து எல்லாம் போட்டு அந்த நெல்லை உற்பத்தி செய்கிற விவசாயி கடைசி வரைக்கும் அந்த சின்ன பிட்டு துணியை கட்டிட்டு தான் இன்னும் இருக்காங்க. ஆமாம், எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டாலும் நான் விடமாட்டேன், விவசாயத்தையே பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் விவசாயிகள். உணவு உற்பத்தி பண்ணுறது எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டாலும் அடுத்த வருஷம் நடாமல் இருக்க மாட்டாங்க. நடவு செய்வாங்க, அறுவடை செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆகவே இப்படித்தான் விவசாயிகள். அதே போல் தங்க முதலாளி உற்பத்தி செய்யக்கூடிய சுரங்கத்திற்கு பெரிய லாபம் இருக்காது. யாருக்கு லாபம்? அங்கே போய் டிமாண்ட் கொடுத்து வாங்கிட்டுறப்ப வேணால் கொஞ்சம் விலை கூடும். ஆனால் அங்கேயும் அவங்க உடனே கைக்கூலி வாங்கிட மாட்டாங்க. செலவு அதிகமாகும் பொழுது தான் அங்கே ரேட்டு கூடுது. செலவு அதிகமாகும் பொழுது ரேட்டு கூடுது. செலவு ஏன் அதிகமாகுது? அதில் எல்லாம் இருக்க தங்கம்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு விட்டது, கிடைப்பது ரொம்ப கம்மி. உண்மையிலேயே கோலாறு தங்கவயல் இருக்குது கர்நாடகாவில், பேர் தான் கோலாறு தங்கவயல். 1 கிலோ தங்கம் கூட எடுக்கலைங்க. ஒரு ஆண்டுக்கு 1 கிலோ தங்கம் கூட கிடைக்கல. ஏன் அவ்வளவு செலவாகும்? 1 கிலோ தங்கம் எவ்வளவு? இன்றைக்கு 1 கிலோ தங்கம் எவ்வளவு? 1 கிராம், 1 பவுன் தங்கம் 1 கிராம் 14,000. இன்னைக்கு ரேட் வந்து 15, 24 கேரட்டு 15,949 ரூபா. 24 கேரட் தங்கம் இன்றைக்கு நிலைமை. இன்றைக்கு காலையில் 24 கேரட் ஒரு பவுனுங்கிறது 1,27,597 ரூபா 24 கேரட் தங்கத்தோட விலை. சரி, இப்போ இதில் எவ்வளோ வந்துடும்? இந்தியாவில் தங்க சுரங்கம் இருந்தாலும் அதை வெட்டி எடுத்து அதை தங்கமாக மாற்றுவதற்காகும் செலவு இறக்குமதி செலவை விட கூடுதலாக இருந்தால் தான் தங்க சுரங்கத்துக்கே அவங்க வந்து பெரிய அளவில் ஆர்வம் காட்டுவதில்லை. என்ன இயற்கை வாயு இருக்கா, பெட்ரோலியம் இருக்கான்னு துரப்பணம் பண்ணி பண்ணுறாங்க. எவ்வளோ பண்ணுறாங்க? அதில் இருக்கிற முயற்சி தங்கத்தில் பண்ணுவதில்லை. ஏன்னா அந்த அளவிற்கு அதில் பிரித்தெடுப்பதில் லாபம் இருப்பதில்லை. அவ்வளவு கஷ்டம்.
இருந்த நாடுகளெல்லாம் எடுத்து விட்டது, இருக்கும் அளவும் குறைவு, பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய தங்கத்தோட அளவு குறைவு. இதனால தான் அமெரிக்காவெல்லாம் நிறைய கிரீன்லாந்து போன்ற நாடுகள் எல்லாம் பிடிப்பதற்கு முயற்சி செய்து தங்கம் இருப்பதெல்லாம் குறைந்து கொண்டே போகிறது. அதனால எடுக்கும் நாளெல்லாம் குறையுது. சரி, ரைட். தங்க மார்க்கெட்டு எங்கே விலை நிர்ணயப்படுகிறது? உலகத்தில் இருக்கக்கூடிய சுரங்க முதலாளிகள், சுரங்கத்தை பிரித்திருக்கக்கூடிய ஆலை, தாதிலிருந்து பிரித்திருக்கக்கூடிய ஆலை முதலாளிகள், வியாபாரிகள், உலக சந்தை கவுன்சிலுக்கு சேர்ந்து தான் இந்த விலையை அங்கேருந்து முடிவாகுது. அங்கிருந்து வரும்பொழுது யார் வாங்குவா அந்த தங்க? நம்ம வாங்க முடியாது. இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் தங்கத்தை வாங்க முடியும். நீங்கள் வந்து தங்கத்தை வெளிநாட்டிலேருந்து இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வர்றீங்கன்னா கடத்தல் தங்கம்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு பிடிக்கிறாங்க? தங்கத்தை வாங்கிட்டு தானே வர்றாங்க, நம்மளுக்கு தான் தேவை இருக்கே, அது எதுக்கு பிடிக்கிறாங்க? தங்கத்தை Reserve Bank of India RBI தான் வாங்கணும். RBI வாங்கி தான் இங்கே கொடுக்கணும். அவங்க தான் தங்கத்தை விலை நிர்ணயம் செய்ய முடியும். புரியுதுங்களா? இப்போ இந்தியா கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்குது? உலகத்திலேயே தங்கம் அதிகமாக வச்சிருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா USA முதலிடத்தில் இருக்குது. தங்கம் ஸ்டாக் வச்சிருக்கு அவங்க ரிசர்வ் பேங்க்ல. அதே போல் அடுத்த இடத்துல இருப்பது ஜெர்மனி ஸ்டாக் வச்சிருக்கு. இத்தாலி அடுத்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கு. பிரான்ஸ் அடுத்த இடத்துல நாலாம் இடத்துல இருக்கு. சீனா ஐந்தாம் இடத்துல இருக்கு. சுவிட்சர்லாந்து ஆறாம் இடத்துல இருக்கு. சரி, மன்னிக்கவும், USA முதலிடம், ஜெர்மனி ரெண்டாம் இடம், இத்தாலி மூன்றாம் இடம், பிரான்ஸ் நாலாம் இடம், ரஷ்யா ஐந்தாம் இடம், சீனா ஆறாம் இடம், சுவிட்சர்லாந்து ஏழாம் இடம், இந்தியா எட்டாம் இடத்துல இருக்கு. இருப்பு வச்சிருக்கிறதுல ஸ்டாக் வச்சிருக்காங்க. எப்படி நம்ம தங்கம் விலை ஏறுமா அப்படின்னு பார்த்து நம்ம தங்கத்தை வாங்கி வச்சிருக்கோமோ, அதே போல நம்ம நாடு தங்கத்தை வாங்கி வச்சிருக்கு. அந்த தங்கம் வாங்கி வச்சிருக்கிற தங்கத்திலிருந்து தான் விற்பனைக்காக வெளியிடுறாங்க. ஆகவே அன்றைக்கு அன்றைக்கு மார்க்கெட்டை பார்த்து இந்திய ரிசர்வ் வங்கி அதை ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுது. அந்த ரேட்டை வேறு அறிவிப்பது வந்து இந்திய ரிசர்வ் வங்கி. அந்த ரிசர்வ் வங்கி ரேட்டை யார் வாங்குவா? தங்கத்தோட அந்த தங்க வியாபாரிகளோட கூட்டமைப்பு அவங்களுக்கு வழங்கும். அவங்க அன்றைக்கு அன்றைக்கு சென்னைக்கு இவ்வளோ ரேட், இன்றைக்கு தஞ்சாவூருக்கு இவ்வளோ ரேட், மதுரைக்கு இவ்வளோ ரேட் அப்படின்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பெருசாக வித்தியாசம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம். ஆகவே இப்படி தங்க விலையை நிர்ணயிப்பது உலக சந்தை. உலக சந்தையிலிருந்து வாங்கக்கூடிய தங்கத்தை வந்து பாதுகாப்பது இந்திய ரிசர்வ் வங்கி. அதை வெளியிடுவது வந்து இந்திய ரிசர்வ் வங்கி விற்பனை செய்யும். அதை நிர்ணயம் செய்வது, ரேட்டை நிர்ணயம் செய்வது வந்து உலக சந்தையின் விலையை வைத்து இந்திய தங்க விற்பனை ரிசர்வ் வங்கி நிர்ணயம் செய்யும். அங்கிருந்து வாங்கிட்டு வந்து தான் தங்க வியாபாரிகள், கடை, நகைக்கடை உரிமையாளர்கள் அவங்க அன்றைக்கு அன்றைக்கு தங்கத்தை ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஆகவே இதில் யாருமே தங்கத்தில் அவங்களா ஏற்றுவது கிடையாது. எல்லாமே உலக சந்தையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். பாருங்கள், இப்போ தங்கம் வந்து இன்னைக்கு 1 லட்சத்து, அதாவது எதிர்பார்க்குறாங்கங்க, இன்னைக்கு இவ்வளவு இருக்குது. இன்னைக்கு தங்கம் வந்து 1,27,597 ரூபாய் 24 கரட் ஒரு பவுன் தங்கம் 1,27,500 ரூபாய் 24 கேரட்டு. இது வந்து 1,70,000 ஆகுமா டிசம்பர் மாதம் என்றைக்குள்ள குறைஞ்சபட்சம்.
டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளே 1,70,000 ஆகும் பொழுது 2 லட்சம் கூட ஆகலாம்ங்கிறாங்க. அதிகபட்சமாக 2 லட்சமும் குறைந்தபட்சம் 1,70,000 என்ற அளவிலே செல்லும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது பொருளாதார வல்லுநர்களால். இப்போ இந்த செய்தியை கேட்கும்போது என்ன செய்வாங்க தெரியுமா? போய் வாங்குவாங்க. இன்னும் அப்பா இந்த செய்தியை கேட்கும்போது ஓடி போய் என்ன செய்வாங்க? தங்கத்தை வாங்குவாங்க. அப்போ தங்கத்தை வாங்கும்போது என்னாகும்? தங்கத்துக்கு டிமாண்ட் அதிகமாகும். அப்போது இந்தியாவுக்கு தங்க தேவை 800 டன் என்பது 1000 டன்னாக மாறும். அப்போ நம்ம தரகர் போய் என்ன செய்வாங்க? அங்கே போய் தங்க வியாபாரிகள்கிட்ட அதிகமாக விலை கொடுத்து வாங்குவாங்க. அதாவது நம்ம இந்தியாவும் ஒரு தரகர், அதே தான் சொல்கிறேன், அதே தான் நம்முடைய தங்க வியாபாரிகள்னு சொல்கிறோம். நாடு தான் தங்க வியாபாரி. அங்கே போய் அவங்க வாங்குவாங்க. வாங்கும்பொழுது டிமாண்ட் அதிகமாகுது. டிமாண்ட் அதிகமாகும் பொழுது என்ன ஆகுது? ரேட்டு கூடுது. ரேட்டு கூடினாலும் அவங்களுக்குள்ள செலவும் சமமாகத்தான் இருக்குது. டிமாண்ட் ஏன்னா யூஎஸ் டாலர் வச்சு தான் அவங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுது. யூஎஸ் டாலர் எவ்வளோ ஆகுது? கண்ணா பின்னான்னு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா நினச்சி நினச்சி வரி போடுறதுனால என்ன ஆகுதுன்னா யூஎஸ் டாலரோட ரேட்டு மாறி மாறிக்கிட்டே இருக்குது. அந்நிய செலாவணியோட கையிருப்பு குறையுது. டேக்ஸ் அதிகம் போடும்போது என்ன ஆகுது? டேக்ஸ் அதிகம் போடும்போது அந்நிய செலாவணியோட மதிப்பு இறக்குமதியோட ஏற்றுமதியோட காசு கூடுது. ஏற்றுமதி பண்ணுறதுக்கு காசு அதிகம், இறக்குமதி பண்ணுறதுக்கு காசு அதிகமாக ஆகுது. இறக்குமதி பண்ணுறதுக்கு அதிகமாக காசு கொடுத்து வாங்கணும். அப்போ என்ன ஆகுதும்? கையிருப்பு குறையுது, கை காசு குறையுது. அப்போ என்ன ஆகும்? தங்கத்தோட விலை ஏற்றுவதும் டாலர் வேல்யூவில் தான் அதோட மதிப்பு நிர்ணயிக்கப்படுது. அப்போ என்ன ஆகும்? அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு குறையும் பொழுது, இது நம்ம நாட்டினோட பிரச்சனை இல்லை, அமெரிக்காவோட நினைத்து நினைத்து டேக்ஸ் போடுறது, நினைச்சு நினைச்சு ஒரு நிலையற்ற தன்மை ஏற்படுத்த எடுக்கக்கூடிய ட்ரம்ப் எல்லாமே அமெரிக்க டாலர் தான் பேசப்படுகிறது, நிர்ணயிக்கப்படுகிறது. இது அப்பையிலேருந்து உலக நாடுகள் பழக்கப்படுத்திட்டாங்க. அமெரிக்காவை மையமாக வச்சு, யூஎஸ் டாலரை மையமாக வச்சு, அமெரிக்காவை வச்சு, அமெரிக்காவே பெரிய ஆள் தலைன்னு கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உலகத்தில் நான் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டம், கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட நாடு இன்றைக்கு உலகத்தில் வல்லரசாகவும் உலகத்தில் அதுதான் தலையெடுத்து நிர்ணயிக்கக்கூடியதாகவும் உலக நாடுகள் வளர்த்து வைத்து யூஎஸ் டாலர் படி வாங்குறாங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. ஆகவே இப்போ தங்கம் வாங்குவது அதிகமாயிட்டுனா என்ன ஆகுது? ரேட்டு கூடும். அப்புறம் என்ன ஆகுது? இன்னொன்று பாருங்க. சரி ரைட்டு, கையில் வச்சுருப்பாங்க சில பேர். ஆகா 10 பவுன் நகை வச்சுருக்கிறோம், நம்ம இதை வைத்தா வீடு கட்டலாம் அப்படிம்பாங்க. திடீர்னு 10 பவுன் நகையை கொண்டு விற்கும்போது என்ன ஆகும்னா சில பேருக்கு லாபமும் கிடைக்கும், வீடு கட்டுவாங்க அதை வச்சு. திடீர்னு வீடு கட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும்? விற்பனையும் சில நேரத்தில் கூடும். ஆனால் விற்பனையை விட கையில் வச்சுருக்கவங்க விற்பனை வந்து யார் விற்பனை பண்ணுவாங்க? வீடு தேவை இருப்பவர்கள், ஏதாவது ஒரு மாற்று செய்கிறவங்க, இதை போய் வீடு கட்டணும் அப்படின்னா அந்த நகையை விற்றுட்டு வீடு கட்டுவாங்க. அத்தியாவசியம் இருக்கும்போது விற்கும் பொழுது, அத்தியாவசிய பணம் தேவை இருக்கும்பொழுது அத்தியாவசியமாக ரேட்டு ஏறிடுச்சு, நம்மளுக்கு பணம் தேவைப்படுது வீடு கட்டுறதுக்குன்னு விற்கும் பொழுது அப்போ ரேட்டு ஏறுது, அவங்களுக்கு லாபம் அழியுது. ஆனால் முதலீடு பண்ணுறவங்களுக்கு சில நேரத்தில் விற்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்னு வாங்குதல் அதிகமாகும் பொழுது என்ன ஆகுதுன்னா ரேட்டு கூடிக்கிட்டே போகுது.
ஆனால் இப்போவும் நம்ம மாதிரி தங்கத்தை வாங்கி வைக்கிற மாதிரி ஒவ்வொரு நாடும் தங்கத்தை வாங்கி வைக்கும் பொழுது என்ன ஆகுது? ரேட்டு கூடுது. நம்ம இந்தியா இப்போ 8ஆம் இடத்துல இருக்குது. ஆக இந்தியா கிட்ட 8ஆம் இடம் இருக்கியா? நம்ம வந்து நெதர்லாந்து அடுத்த இடத்துல இருக்குது, துருக்கி அடுத்த இடத்துல இருக்குது. துருக்கி வாங்கி குவிச்சுதுன்னா என்ன ஆகும்? இன்னும் கூடும். நெதர்லாந்து வாங்கி குவிச்சா அப்போ இந்தியாவோட இன்னும் கொஞ்சம் ஏறிடுவாங்க. அப்போ இந்தியா வாங்கி இன்னும் குவிக்கணும், சுவிட்சர்லாந்து இன்னும் குவிக்கும். ஆக தங்க விலை ஏறுதுன்னு நாம மட்டும் வாங்கி குவிக்கிறது இல்லை, உலக நாடுகளும் வாங்கி குவிக்கும் போது என்ன ஆகுதுன்னா தங்கத்தோட விலை டிமாண்ட் அதிகமாகுது, உலக சந்தையில் ரேட்டு கூடுது. இதே போல தான் காய்கறி சந்தை மாதிரி தான், மீன் சந்தை மாதிரி தான் எல்லாமே தங்க சந்தையும். ஏன் சார் இதுவும் ஒரு எம்ஆர்பி போட்டு வச்சா என்ன சார்? இப்போ ஒரு கோல்கேட் பேஸ்ட் வாங்குகிறோம், 10 ரூபான்னு போட்டிருக்கு எம்ஆர்பி. இந்த மாதிரி எம்ஆர்பி போட்டு விற்க வச்சா என்ன? இதுக்கு மட்டும் ஏன் தினம் தங்க சந்தையை நாடுறாங்கன்னா முடியாது. தங்கம் மட்டும், அதாவது எந்த பொருளும் அழிந்து போய்விடும் அன்றைக்கு அன்றைக்கு. எந்த பொருளுமே ஒரு குறிப்பிட்ட நாள் தான் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஆனால் தங்கத்துக்கும் எப்போதுமே அழிந்து போகாத ஒன்று, எப்பையும் ஒரே ரேட். அதனால தான் தங்கத்துக்கு மட்டும் அன்றைக்கு அன்றைக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணப்படுது. இப்போ நீங்கள் வச்சிருக்கிற ஒரு நகை வாங்கிட்டு போகிறீங்க, கடையில் கொண்டு விற்கணும்னா நீங்கள் வாங்கின விலை ஒரு நாள் இருக்கும். அதுக்கு எம்ஆர்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் ஒத்துப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கு 3 பவுன் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. 3 பவுன் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கும் போது இன்றைக்கி கொண்டு போய் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு கேட்டால் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏனென்றால் இன்னைய ரேட்டு என்பது தங்கத்துக்கு மட்டும் ஏறி இறங்கக்கூடிய மார்க்கெட்டாக வச்சுருக்காங்க உலக தங்க சந்தை. அப்படி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து மதிப்பு கூடுதல். தங்கம் வெள்ளியை பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாயிடுச்சு. வெள்ளி இன்னைக்கு 3,65,000 ரூபா ஒரு கிலோ. கொலுசு வாங்க முடியாது. 35,000 ரூபா 30,000 இருந்தால் தான் ஒரு சாதாரண சின்ன கொலுசு போடலாம். அந்த அளவுக்கு ஏறிவிட்டது. இது எல்லாம் காரணம் உலக சந்தை தான். தங்க சந்தை, வெள்ளி சந்தை, பிளாட்டினம் சந்தை என்று ஒவ்வொரு சந்தை இருக்கிறது. தக்காளி சந்தை இரு திண்டுக்கல்லில் இருப்பது போல, மீன் சந்தை நாகப்பட்டினம் கோயம்பேட்டில் இருப்பது போல, சாரி சிந்தாதிரிப்பேட்டையில் இருப்பது போல, இப்படி ஒவ்வொரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில் தான் இந்த தங்க விலையை நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால தான் ஏற்றம் ஏறுகிறது, இறங்குகிறது. வாங்கும் தேவை ஏற்படும் பொழுது கூடுகிறது, தேவை குறையவே குறையாது. காரணம் ஏறும் பொழுது வாங்குறதுல அதிகமாக இருக்கும். இதனால தான் ஏறி இறங்கி கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.